யாரு நீங்க? என்னங்க வேணும்?
நான் வந்து ப்ளூ கிளாஸ்லேட்டு வந்திருக்கேன். கோழி பண்ணை விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். எங்க ஒரு கோழி கூட காணோம்?
எல்லாம் மேட்சுக்கு போயிருக்குங்க.
சரி, கோழிக்குள்ள என்னென்ன போடுறீங்க?
பாதாம், பிஸ்தா, முந்திரி.
என்ன பாதாம் பிஸ்தா முந்திரி போடுறீங்களா? அது மனுஷனுக்கே கிடைக்க மாட்டேது. இதுலயே தெரியுது நீங்க கோழியை ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க.
ஐயோ, பெருமைக்கு ஆசைப்பட்டு மாட்டிக்கிட்டோமே. வாங்க மேடம், என்ன திரும்பியும் விசிட்டா?
ஆமா, இப்ப என்ன கோழிக்கு போடுறீங்க?
பண்ண நஷ்டத்துல போயிட்டு இருக்குங்க. அதனால கோழிங்களுக்கு பச்சை தண்ணி மட்டும் தாங்க வைக்கிறேன்.
இன்னமும் நீங்க கோழி கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்கீங்க.
இப்படி சொல்லியும் மாட்டிக்கிட்டோமே. ஐயோ, இனிமேல் விசில் வரமாட்டேன்னு நினைச்சோமே, திரும்பியும் வந்து நிக்கிறாங்க.
இது மூணாவது டைம் விசிட்டுங்க. இப்பயா கோழிக்கு கொடுமைப்படுத்தாம என்ன போடுறீங்க?
காலையில ஏஞ்சி எல்லா கோழியும் ஏப்பிட்டு விட்டு எல்லா கோழிக்கும் ஒரு ஒரு ரூபாய் காயின்ஸை கொடுத்து உங்களுக்கு பிடிச்சத போய் வாங்கிக்கிங்கன்னு அமுச்சு விட்டுட்டு வந்துட்டாங்க.